வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜன். துலா ராசிக்காரங்க வந்து இவங்களும் நல்ல வியாபாரத்துறையில் ஈடுபடக்கூடிய சாமர்த்தியம், கெட்டிக்காரத்தனம் இருக்குது. திரைப்படத்துறை, மீடியா இந்த மாதிரி விஷயத்துலெல்லாம் அது சுக்கிரனோட வீடு, அதனால் மீடியாவில் இருக்கேன், திரைப்படத்துறையில் இருக்கேன், நடிகராக இருக்கிறேன், டைரக்டராக இருக்கிறேன். அதெல்லாம் வந்து துலா ராசிக்காரங்க அதில் ஈடுபட்டாங்கன்னா கரெக்டாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல கற்பனை வளத்தோடு எழுதக்கூடிய சாமர்த்தியமும் அவங்களுக்கு இருக்குது துலா ராசிக்காரங்க. அதே மாதிரி வரக்கூடிய மனைவியை காதலிச்சு கல்யாணம் பண்ணணுமா, அது துலா ராசிக்காரங்க கரெக்டாக அதில் ஈடுபடுவாங்க. காதலில் ஈடுபடுறதுல முதன்மையானவங்கன்னு கூட சொல்லலாம். அப்படி காதலிக்கக்கூடிய பெண்ணை வந்து கைப்பிடிக்கணுங்கிறதுல தான் இவங்களோட நோக்கமாக இருக்கும். அதே நேரத்தில் தாம்பத்தியத்தில் நல்லா ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க, கணவன் மனைவியே மனைவியை நல்லா சந்தோஷமாக வச்சுக்கிறாருங்க, திருப்தியாக வச்சுக்கிறாருங்கன்னு சொன்னால் துளாராசிக்காரங்களை அப்படி சொல்லலாம். வியாபாரத்துறையிலையும் கரெக்டாக முன்னுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையில் இருக்கிறாங்க, ஒரு தொழிலில் வந்து இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கிறாங்கன்னா அதில் எப்படியாவது முன்னுக்கு வரணும்னா கண்டிப்பாக படிப்படியாக படிப்படியாக நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திரைத்துறையில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த துலா ராசியில் இருக்கிற நட்சத்திரங்களில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க அதில் துறையில் வந்து நல்லா ஈடுபாடு, கற்பனை வளம் அதெல்லாமே இவங்களுக்கு அதில் இருக்கும். ஏன்னா ரிஷபராசி அதோடதுங்கிறதுனால வாகன சம்மந்தப்பட்டது, வாகன சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க இந்த டிரைவராக வேலையில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்த டிரைவிங் தொழில், வாகன தொழில், இன்னும் சொல்லப்போனால் உயர்ந்தபட்ச விமானம் ஓட்டக்கூடியவங்களும் கூட, ரயில் ஓட்டக்கூடியவங்களும் கூட இந்த துளாராசிக்காரராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.